மீண்டும் Alvai Nesan YouTube channel மூலம் உங்கள் அத்தனை சொந்தங்களையும் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அருமையான ஒரு பொழுதிலே இன்றைய தினம் எங்கே நாங்கள் நிற்கிறோம் என்று பார்த்தால், இலங்கையின் வடமாகாணத்தில் அமைந்திருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தில் பருத்தித்துறை பிரதேசத்திலிருந்து 4 மைல் தொலைவுக்கு அப்பாலே இருக்கின்ற வல்லிபுரம் என்னும் ஒரு பிரதேசத்திலே விஷ்ணு ஆலயத்திலே இணைந்திருக்கிறோம். அருமையாக மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு தலம். சுதர்சன சக்கரமே மூலஸ்தானத்தினுடைய பெரும் பேரருளை தருகின்ற திருவருளை தருகின்ற இடமாக இந்த சன்னிதானம் அமைந்திருக்கிறது. அன்பர்களே, நாள்புறமும் நாங்கள் இந்த சன்னிதானத்தை பார்க்கிற போது துண்ணாலை, வராத்துப்பளை, புலோலி, கற்கோவளம் என்கின்ற 4 கிராமங்களின் மையத்திலே அமைந்திருப்பதுதான் இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய தொன்மையும் வரலாறும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்றாலும் அதனுடைய தொன்மையையும் வரலாறையும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு தான் உங்களோடு இணைந்திருக்கிறேன். அருமையான ஒரு பொழுதிலே இந்த வல்லிபுர ஆழ்வார் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உண்மையிலே கண்ணனை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம் என்று சொல்லுவார்கள். அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஆலய சூழல் அழகான ஒரு அற்புதத்தை தருகிற ஒரு தலமாக இந்த வல்லிபுர ஆழ்வார் தலம் இருக்கிறது. வெண்மரப்பரப்பு, அங்கே ஆர்ப்பரிக்கும் கடலோசை, அங்கே பெருமானுடைய சூழலை நாங்கள் அவதானிக்கிறோம். விருட்ச மரங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான இடம், நிசாப்தமான இடமாக இருக்கக்கூடிய இந்த வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் சிறப்பு பெற்ற தலம். இந்த தலத்துக்கு ஒரு தட்சணா கைலாய மான்மியத்திலே அழகாக ஒரு ஐதீக கதை ஒன்று இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், லவ்லி என்கிற பெண், லவ்லி நாச்சியார் அந்த நாக சாபத்தினாலே இந்த மண்ணுலகிலே பிறந்து மண்ணுலகிலே வாழ்ந்து வருகிறார். நாகம் ஸ்தாபிக்க அந்த நாகத்தினுடைய சாபத்திலே ஸ்தபிக்கப்பட்டவர் இந்த கற்கோவலம் வராத்துப்பளை என்கிற பிரதேசத்திலே வாழ்ந்து வருகிற காலமும், அதே போல கற்கோவல கடலிலே மீனவர்கள் மீன் பிடிக்கிற போது அதிசய மச்சம் ஒன்று அவர்களுடைய வலையிலே அகப்படுவதும் மீண்டும் அந்த வலையிலிருந்து விலகுவதுமாக இருந்தது. இதை பார்த்த மீனவர்கள் ஊரவர்கள் எல்லாம் திரண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த மச்சத்தை பார்ப்பதற்காகவே குழுமியிருப்பார்கள். எனவே அப்படியான அந்த நேரத்திலே இந்த லவலியினுடைய கனவிலே போய் இந்த கண்ண பரமாத்மா அவருக்கு கனவிலே போய் காட்சி கொடுத்து ஒரு அசரீதியான ஒரு வாக்கியத்தை சொன்னார். நீ நாளை காலை அந்த வங்கக்கடல் கற்கோவலத்துக்கு வருகிறதா, அந்த வங்கக்கடலிலே படகிலே நீ அமர்ந்து வருகின்ற போது நான் உன்னுடைய மடியிலே அமர வேண்டும் என்று அந்த அசரீதியை கொடுத்தார். அதே போல லவ்லி நாச்சியார் அடுத்த நாள் படகிலே சென்று அங்கே வங்கக்கடலிலே தவம் செய்து கொண்டிருக்கிற வேளை அந்த மச்சம் அவருடைய மடியிலே துள்ளி விழுகிறது. இந்த மச்சம் துள்ளி விழுந்து மீண்டும் குழந்தையாகி மீண்டும் அது சுதர்சன சக்கரமாக மாற்றம் பெறுகிறது. அதை அந்த அந்த சுதர்சன சக்கரத்தை பல்லக்கிலே வைத்து காவி கொண்டு வருகிற வேளை இந்த இடத்திலே அந்த லவலி நாச்சியாரோடு ஏனைய பல்லக்கிலே காவி வந்தவர்கள் இந்த இடத்திலே வைத்து அமர்ந்து மீண்டும் தூக்குகிற போது அதை தூக்க முடியாத நிலையிலே இந்த இடத்திலே அந்த கண்ணன் அமர்ந்து கொண்டான். அதனாலே தான் இது வல்லிபுரம் என்கின்ற ஒரு சிறப்பு பெயரை பெற்றிருக்கிறது. வல்லிபுரம் என்றால் வல்லிபுர ஆழ்வான், ஆழ்வான் என்றால் சூரியனை குறிக்கும், ஆழ்வார் என்றால் அது கண்ணனை குறிக்கும். ஆழ்வானாக இருக்கக்கூடிய அந்த சூரிய நாராயணன், சூரியனை முதன்மைப்படுத்துவதுதானே முன்னைய காலத்திலே நாகர்கள் வழிபட்ட தலம் என்றும், அதே போல அங்கே சிறப்பை தரக்கூடிய ஆழ்வான் என்றால் சூரியன். எனவே அந்த சூரியனை மையப்படுத்தி இந்த ஆலயத்திலே சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் செய்யப்படுவது. அதனாலே இந்த வல்லிபுர ஆழ்வார் சிறப்புக்குரியவராக இருக்கிறார். அந்த வகையிலே இன்றைய தினம் வல்லிபுர ஆழ்வாருடைய ஆவணி மாதத்துக்குரிய உற்சவம் ஆரம்பமாக இருக்கிறது, மகோற்சவம். இந்த ஆலயத்திலே எதிர்வருகின்ற 2ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 அன்று கொடியேற்ற உற்சவம் வைபவ ரீதியாக ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக ஆவணி மாதம் 17ஆம் நாள் காலை திங்கட்கிழமை இந்த உற்சவம் ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக 9 மணி 15 நிமிடம் அளவிலே கொடியேற்ற உற்சவம் இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வல்லிபுர மாயவனுடைய உற்சவங்கள் தொடர்ந்து இடம்பெற்று எம்பெருமான் உள்வீதியிலே தான் வலம் பெறுவார். 7ஆம் நாள் திருவிழா சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமை என்று ஞாயிற்றுக்கிழமை அந்த 7ஆம் நாள் திருவிழாவிலே வெளிவீதி உலா வருவார். அதைத் தொடர்ந்து பல உற்சவங்கள் இடம்பெறும். குறிப்பாக வெண்ணெய் திருவிழா, துகில் திருவிழா, பாம்பு திருவிழா, கம்சன் போர் திருவிழா, அதே போல வேட்டை திருவிழா, சப்பரத திருவிழா என்று சப்பரதம் இரவு 7 மணிக்கு இடம்பெற இருக்கிறது. எப்போது என்றால் பெருமானுடைய 14ஆம் நாள் திருவிழாவாக 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை திருவருளை தருகின்ற பெருமானுடைய சப்பரத திருவிழா 7 மணி 15 நிமிடம் அளவிலே சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. அதே போல எம்பெருமானுடைய தேர் திருவிழா, கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரிலே எழுந்தருளி வரப்போகிறான். எப்போது என்றால் 16/9/2024 அன்று காலை பொழுது 9 மணி 15 நிமிடம் அளவிலே எல்லாம் வல்ல வல்லிபுரம் மாயவனுடைய மகோற்சவ பெருவிழாவினுடைய மகோற்சவ பெருவிழாவினுடைய தேர் திருவிழா இடம்பெற இருக்கிறது. 16/9/2024 குறிப்பாக திங்கட்கிழமை இந்த உற்சவத்தை நீங்கள் கண்ணார கண்டுகொள்ளப் போகிறீர்கள். அதே போல வங்கக்கடலிலே அந்த கற்கோவலத்திலே லவ்லி நாச்சியாருக்கு அருள் கொடுத்த மச்சவதாரம் பெற்ற தலமாக விளங்கக்கூடிய இந்த தலத்தினுடைய தீர்த்தோற்சவம் சமுத்திர தீர்த்தோற்சவமாக சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. எதிர்வருகின்ற 17ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024 மாலை பொழுது 5 மணிக்கு எம்பெருமான் வங்கக்கடலிலே தீர்த்தமாட இருக்கிறார். எனவே அந்த அற்புதமான காட்சிகளை எல்லாம் நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். அடுத்த நாள் புரட்டாதி மாதம் திருவருளை தருகின்ற 17ஆம் நாள் பெருமானுக்கு புதன்கிழமை கேணி தீர்த்த விழா சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கொடியிறக்க வைபவம் மாலை 6 மணிக்கு இடம்பெற இருக்கிறது. வல்லிபுர மாயவனுடைய இந்த உற்சவங்கள் யாவும் நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். வல்லிபுர மாயவனுடைய கொடியேற்ற உற்சவம் 2/9/2024 அன்று காலை 9 மணி 15 நிமிடம் அளவிலே இடம்பெற இருக்கிறது. அதே போல பெருமானுடைய தேர் திருவிழா 16/9/2024 காலை பொழுது 9 மணி 15 நிமிடம் அளவிலே பெருமான் தேரிலே ஆரோகணிக்க இருக்கிறார். அதே போல சமுத்திர தீர்த்தோற்சவம் அடுத்த நாள் 17/9/2024 பெருமானுடைய திருவருளினாலே வங்க கடலிலே அந்த கற்கோவல கடலிலே பெருமான் தீர்த்தமாட இருக்கிறார். அதே போல நீங்கள் எல்லோரும் அங்கே ஆலயத்திலே 17 நாட்களும் சிறப்பான அன்னதானம் இடம்பெறுகிறது என்ற அந்த மகிழ்வான செய்தியையும் தெரிவிப்பதோடு, இந்த ஆலய சூழல் எங்கும் பக்த கோடிகள் நிறைந்திருப்பதனாலே நீங்கள் ஆலயத்திற்கு வருகிற போது நீங்கள் தங்காபரணங்களை அணிந்து வருவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு ஆலய நிர்வாகத்தினர் வேண்டி நிற்கிறார்கள். அதே போல வழமை போல மகோற்சவ பெருவிழாவுக்கு வருகின்ற அடியவர்களுக்கான சமய விழுமிய கோட்பாடுகள் தொடர்பாக அறிய தருகிறோம். இந்து சமய கோட்பாட்டுக்கு அமைவாகவும் எமது கலாச்சாரத்துக்கு அமைவாகவும் ஆண்கள் வேட்டியோடும் பெண்கள் சேலையோடும் ஆலயத்தினுடைய கலாச்சார விழுமியங்களுக்கு அமைவாக இந்த வல்லிபுர மாயவன் ஆலயத்தினுடைய மகோற்சவ பெருவிழாவிலே கலந்து சிறப்பிக்குமாறு ஆலயத்தினுடைய நிர்வாகம் உங்கள் அத்தனை பேரையும் கேட்கிறது. அற்புதம் தருகின்ற எல்லாம் வல்ல வல்லிபுரம் தன்னில் ஆண்டருள் செய்கின்ற வல்லிபுர மாயவனுடைய இந்த குரோதி வருடத்துக்கான மகோற்சவ பெருவிழா சிறப்பாக இடம்பெற இருக்கின்ற நிலையில் நாங்கள் இந்து சமயத்தினுடைய விதிமுறைகளையும் கோட்பாடுகளையும் கடைபிடித்து இந்த வழிபாடுகளுக்கு வருகின்ற போது மேலத்தைய ஆடைகளை விடுத்து ஆலயத்துக்கு அமைவான சமய கலாச்சார பண்பாட்டு ஆடைகளோடு நாங்கள் ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த வழிபாடுகளில் சிறப்பிக்கும் வண்ணம் வேண்டிக் கொள்வதோடு, வல்லிபுரம் வந்தவர்க்கு ஏது குறை என்று சொல்வது போல வல்லிபுர மாயவனுடைய திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொண்டு, அற்புதமான வல்லிபுர ஆழ்வாருடைய திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டுவதோடு Alvai Nesan யூடியூப் சேனலினூடாக இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ கால நிகழ்வுகள் யாவும் காணொளிகளாக உங்களுக்கு என்னுடைய சேனலிலே ஒளிபரப்பப்படும் என்ற அந்த மகிழ்வான செய்தியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் என்றும் ஆலயங்களுடைய நேர்முக வர்ணனையாளர் உங்களில் ஒருவனாய் Alvai Nesan. வணக்கம்.